வணக்கம் நண்பர்களே. கள உதவியாளர், அது ஃபீல்டு அசிஸ்டன்ட்க்கு வந்து அப்ளிகேஷன் டேட் வந்து அக்டோபர் 2 வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து அப்ளிகேஷன் ஏதாவது தவறு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது 6ஆம் தேதி அக்டோபர் 6லேருந்து 6, 7, 8, 8ஆம் தேதி வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்ளிகேஷன்ல ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், நான் தவறு பண்ணிட்டேன் ஃபீல் பண்றவங்க வந்து 8ஆம் தேதி வரைக்கும் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த தகவலை வந்து வீடியோ பார்க்குற நீங்களும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க நண்பர்கள் கூட ஏதாவது தவறு பண்ணியிருந்தா அவங்க ஆப்ஷன் தெரியாம இருக்கலாம். ஸோ இந்த 3 நாள் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க, 6, 7, 8. இந்த 3 நாட்கள்ல நீங்க அப்ளிகேஷன்ல கரெக்ஷன் பண்றதா கரெக்ஷன் பண்ணலாம். இல்லைங்க இப்ப போய் நம்ம புதுசா அப்ளை பண்ணலாமான்னா அப்ளை பண்ண முடியாது. ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டு ஏதாவது கரெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த டேட்டுக்குள்ள வந்து கரெக்ஷன் பண்ணி முடிச்சுக்கோங்க. அடுத்ததா வந்து எல்லாருக்கும் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம், செய்தி என்ன அப்படின்னா, நமக்கு வந்து நவம்பர் 16ஆம் தேதி எக்ஸாமுங்க. சரிங்களா? நமக்கு நவம்பர் 16ஆம் தேதி எக்ஸாமு. ஸோ 2 எக்ஸாமும் வைக்கிறாங்க. காலையில ஒரு எக்ஸாம், மதியம் ஒரு எக்ஸாம். ஸோ இந்த 2 எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடிஸ், அதாவது பொது அறிவு. இந்த ஜென்ரல் ஸ்டடிஸ்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னா history, geography, economics, politics, science, Indian national movement, so இந்த மாதிரி டாபிக் எல்லாம் இந்த ஜிஎஸ் டாபிக்ல இருக்கும். பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து இந்த ஜிஎஸ்க்கு வந்து 100 கொஸ்டினுங்க. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா 25 மட்டும், 25 வந்து ஆப்டிடியூடு மேக்ஸ் வரும். ஓகேவா? மீதி 75 ஜிகே வரும். பிளஸ் வந்து 25 வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் வரும், ஆப்டிடியூடு அண்ட் ரீசனிங். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த ஜிஎஸ். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 கொஸ்டின். இந்த 100 கொஸ்டினை 0.1, அது 1.5 மார்க் கன்வெர்ட் பண்ணி 150 மாத்திக்குவாங்க. ஓகேவா? அதே போல தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 100 கொஸ்டின் கேட்பாங்க. அதையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்டூ 1.5 போட்டு 150 மாத்திக்குவாங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ஜஸ்ட் வந்து நீங்க 40 மார்க் எடுத்தா போதும். 100க்கு 40 மார்க், 40% எடுத்தா போதும். சரிங்களா? இந்த மார்க் தமிழ மார்க்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் நீங்க தமிழ்ல 40% எடுத்தா போதும். இந்த 150 மதிப்பெண்ணு. இந்த அப்புறம் பேப்பர் 2 வந்து நீங்க மதியம் எழுதுவீங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 200 கொஸ்டின் கேட்பாங்க. 200 கொஸ்டின். சரிங்களா? 200 கொஸ்டினை இன்டூ 1.5 பண்ணீங்க அப்படின்னா எவ்வளவு ஆகும்? 300 ஆகும். 300 மார்க்கை கன்வெர்ட் பண்ணுவாங்க. 200 கொஸ்டினை 1.5 மார்க் போட்டு 300 மார்க் ஆகும். இந்த 300 பிளஸ் இந்த 150, இந்த 300க்கு சரிங்களா, இந்த 150 மொத்தம் 450 மார்க் வரும். சரிங்களா? இந்த 450க்கு நீங்க எவ்வளவு கட் ஆஃப் வருதோ அதுதான் உங்களுக்கு வேலை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இதுல கொஞ்சம் இந்த கருத்துல நீங்க உள் வாங்கிக்கோங்க. அப்ப எல்லாருமே ரெண்டு ரெண்டு எக்ஸாம் எழுதணும். சரிங்களா? காலையில பேப்பர் 1, மதியம் பேப்பர் 2. பேப்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசியன் வயர்மெண்ட் சப்ஜெக்ட்ல வந்து உங்களுக்கு கேட்கறாங்க. ஸோ இதுல யாரும் மாட்டுக்கட்டு வேணா. உங்களுக்கு எக்ஸாம் வந்து எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா OMR seat அடிப்படையில் தான் வைக்கிறாங்க. சரிங்களா? எக்ஸாம் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்.
நீங்க ஆன்லைன்ல சிஸ்டத்துல உட்காந்து நீங்க மவுஸ் யூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு 3 மணி நேரம், மதியம் 3 மணி நேரம், சரிங்களா? ஒரு நாள் ஃபுல்லா வந்து நீங்க எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் இவங்க வைக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த கருத்தை உள்வாங்கிக்க. சரிங்க, இதுக்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்பீங்க. ஸோ அந்த டேட்டா வந்து அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சோடனே நம்ம பேப்பர்ல செய்தித்தாளில் பார்த்தோம். அவங்க சைட்லையும் எதுவும் பண்ணல. சரி, எனக்கு தெரிஞ்ச அப்ராக்சிமேட்டா ஒரு 15,000 20,000க்குள்ளதான் இதுக்கு அப்ளையே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா அந்த அளவு ஐடிஐல எலக்ட்ரிஷியன் வயர்மேன் படிச்சவங்க வந்து ரொம்ப கம்மி. அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்களா அப்படிங்கிறது அதுவே கேள்விக்குறிதான். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த நீங்க வந்து ஓரளவுக்கு படிச்சுட்டு நீங்க வந்து இந்த 450க்கு அதுல பாதி எவ்வளவு, 450 பாதி 220 225 வருதா? நீங்க 450க்கு இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு 200 225 எடுத்தா கூட கண்டிப்பா உங்களுக்கு வேலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காம்படிஷன் கிடையாது. எல்லாருமே அதாவது இந்த 10th முடிச்சு ஐடிஐ படிச்சு டிஎன்பிஎஸ்சி படிச்சவங்க யாரும் கிடையாது. எல்லாருமே இப்பதான் புதுசா படிக்க போறீங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஓரளவுக்கு, ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1800 வேகன்சி சொல்றாங்க. 1800 வேகன்சி இருக்கும்போது நீங்க ஓரளவு படிச்சா கூட நீங்க வேலை வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடைக்காதுங்க. உண்மையிலே சொல்றேன், இந்த டைபிஸ்ட், ஸ்டெனோ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கேட்டகரி கூட இவ்வளவு தூரம் கட் ஆஃப் கம்மியாகிற வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் கள உதவியாளருக்கு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவற விட்டீங்க அப்படின்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, சரிங்களா? ஏன்னா அவ்வளவு தூரம் உங்களுக்கு காம்படிஷன் கம்மி. அதனால நீங்க ஓரளவுக்கு படிச்சுட்டு இருந்தா கூட கன்ஃபார்மா இந்த வட்டம் வேலை வாங்கலாம், சரிங்களா? அதனால வந்து இதுக்கு வந்து ஓரளவாச்சும் படிச்சுட்டு போங்க அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுகோள், ஓகேவா? படிச்சுட்டு போங்க. அதற்கான கைடன்ஸ் சப்போர்ட் வந்து நம்ம அகாடமி பொருளா பண்றோம். இல்லை நீ ஏற்கனவே மெட்டீரியல் வச்சிருந்தாலும் சரி, இந்த பேப்பர் 1 பேப்பர் 2 நல்லா படிங்க. ஸோ இந்த மார்க் தான் உங்களுக்கு கன்சிடர் பண்ண போறாங்க, சரிங்களா? காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த வாய்ப்பை வந்து யாருமே இழக்க வேண்டாம். ஏன்னா இந்த டிப்ளமோ ஐடிஐ லெவல் வச்சிருந்தாங்க. அதுல வந்து டிஎன்எஸ்டிசிக்கு ஃபுல்லாமே ஐடி கைடன்ஸ் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஆப்சன்டீஸ், ஓகேவா? அந்த எக்ஸாமுக்கு அப்படி இருக்கும்போது இதுக்கு சொல்லவே வேண்டாம். இல்லை, நீங்க வந்து ஓரளவுக்கு படிச்சுட்டு அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ நம்மளுடைய அகாடமி சார்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிகேஷனோட டைப் வச்சு அது எலக்ட்ரீஷியனுக்கு பக்காவான மெட்டீரியல் கொடுக்குறாங்க, சரிங்களா? யாருமே கொடுக்காததான் எலக்ட்ரீஷியனுக்கு பக்கமான மெட்டீரியல் இருக்கு. அதே போல ஜென்ரல் ஸ்டடிஸ்க்கும் தமிழுக்கும் மெட்டீரியல் கொடுக்குறோம். அப்புறம் ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம். ஆண்ட்ராய்டு ஆப்லையும் யூஸ் பண்ணீங்கன்னா, நீங்க லேப்டாப் வச்சிருந்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்க எப்படி அங்க கம்ப்யூட்டர் பேஸ் டெஸ்ட் எழுதுறீங்க அதே மாதிரி கூட நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாங்க ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அகாடமி சார்பா. விருப்பம் உள்ளவங்க study material, online test page, அதே போல யூடியூப்ல வந்து இன்னும் 2 தினங்கள்ல டெய்லி பேசிஸ்ல கிளாஸஸ் இருக்க போகுது, சரிங்களா? மேக்ஸுக்கு இந்த உங்களுடைய எலக்ட்ரிஷியன் வயர்மெண்ட் சப்ஜெக்ட்டுக்குலாம் டெய்லி பேஸ்ல இன்னும் புதன்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஏற்கனவே ஆண்ட்ராய்டு ஆப் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க வாங்குறவங்களுக்கு, ஆனா கிளாஸஸ் வந்து இந்த புதன்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் பண்றோம். விருப்பம் உள்ளவங்க வந்து இணைந்து பயன்பெறலாம். இந்த தகவலை அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கிறத தவறாம உங்க நண்பர்களுக்கும் தெரிவிங்க.
இதே போல தகவலுக்கு நீங்க ஃபீல்டு அசிஸ்டன்ட் தொடர்பான தகவலுக்கு வந்து எந்த வித அப்டேட்டுக்குமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த காணொலியில நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.